ஏன் இந்த அன்னதான பணி? ஏன் இந்த கொல்லாமை விரதம்? ஏன் புலால் விரதம்? எத்தனை ஆயிரம் கோயிலுக்கு நீங்கள் போனாலும் சரி, எத்தனை தீர்த்த யாத்திரை போனாலும் சரி, பல பாத யாத்திரை போனாலும் சரி, ஒரு தடவையாவது இறைவனுடைய பார்வை நம் மீது பட வேண்டும். ஒரு தடவையாவது இறைவனுடைய பார்வை நம் மீது பட வேண்டும். நீங்க நம்ம ஒரு உயிரை கொன்று சாப்பிட்டுட்டு போனா இறைவன் இந்த பக்கம் திருப்பிக்குவான். நீங்க போனாவே மூஞ்ச திருப்பிக்குவான். எப்படி பார்ப்பான்? நம்மளை பார்க்க வேண்டும். அந்த பரம்பொருள் நம்மளை பார்க்க வேண்டும். வாழையடி வாழையாக வந்த அந்த ஞானிகள் கூட்டம் நம்மளை பார்க்க வேண்டும். பார்த்தாதான்ப்பா சூரிய ஒளிப்பட்ட பனி நீர் போல நம்மளுடைய துன்பங்கள்லாம் போகும். அவங்க பார்வைப்படணும்ல, வந்தாவே மூஞ்ச திருப்பிக்கிற மாதிரி நம்மளோட செயல்பாடு இருக்குது. அதனால தான் அதை வலியுறுத்தி சொல்லிட்டு இருக்காங்க. கண்காணி இல்லை என கள்ளம்பல செய்வார், கண்காணி இல்லா இடம் இல்லை காணுங்கால், கண்காணி கண்டார் களவொழிந்தாரே. இந்த பூமியில வந்து நம்ம தவறுகள் செய்து கொண்டிருக்கிறோம். அதில் ஒரு தவறு ஒரு உயிரை கொல்றது. யாருப்பா கேட்க போறா? ஒரு அனாதை மாதிரி ஒரு கோழி இருக்குது, ஆடு இருக்குது, அதை வெட்டி சாப்பிட போகிறோம். இது யார் நம்ம சாப்பிட்றதுக்கான இறைவன் படைச்சிருக்கான் அப்படிங்கிற எண்ணத்தோடு நம்ம செய்வோம். சரி, இது யாருமே கவனிக்கலையா? யாருமே பார்த்துட்டு இருக்கலையா? அம்மா தந்தையார்களே, ஒரு கணக்கு இருக்குது. கண்காணி இல்லை என கள்ளம்பல செய்வார். சூப்பர்வைசர் யாரும் கண்காணிப்பாளர் இல்லை என்று எல்லா தவறுகளும் செய்வார்கள். கண்காணி இல்லா இடம் இல்லை காணுங்கால், இறைவன் எல்லா இடத்திலும் நீக்கமற நிறைந்திருக்கின்றான். கணக்கு எடுத்துட்டு இருக்கிறான். டிசைன் அப்படி, இந்த உலகத்தோட டிசைன் அப்படி. ஒரு உயிரை கொன்னன்னா கணக்கு போவோம், பாவம் செஞ்சிட்டான். அடுத்த உயிரை கொல்றியா, பாவம் செஞ்சிட்டான். எத்தனை உயிர்களை நீங்கள் கொல்றீர்களோ அத்தனை பிறவி எடுத்து நீங்களும் அறுபட்டு வெட்டுப்பட்டு சாக வேண்டும் என்பது இந்த உலகத்தோட டிசைன். நல்லா ம நம்ம மனசுல ஏத்திக்கிங்க. எத்தனை உயிரை நாம் கொல்கின்றோமோ, எத்தனை உயிரை நாம் துன்புறுத்துகின்றோமோ, அத்தனை பிறவி நாம் எடுத்து அந்த துன்பத்தை அனுபவித்து சரிசமப்படுத்த வேண்டும். இது உலகத்தோட நியதி. இப்ப சொல்லுங்க, செய்ய முடியுமா நம்மளால? முதல்ல இறைவனுடைய அருளை நாம் பெறுவதற்கு உயிர் அருள் நமக்கு அவசியம். ஒரு உயிரை கொன்றால் உயிர் அருள் கிடைக்காது. உயிர் அருள் கிடைக்கவில்லை என்றால் இறை அருள் கிடைக்காது. சரி.